நான் ஒரு இதுல படிச்சிருந்தேன், early success is always a scam, great things takes time. ரெண்டு பேருடைய இது இருக்கு. கலைஞர் அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருந்தார், அடிக்கின்ற காற்றில் காகமும் பறக்கும் காகிதமும் பறக்கும், காற்று நிற்கும் வரை பொறு. காற்று நின்றுச்சுன்னா எது கா பறக்க தெரியாதோ விழுந்துரும் அப்படிம்பார். இன்னொன்னு நாகேஷ் அவர்கள் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவரோட கேள்வி பதில்கள் அவர்கிட்ட கேட்குறாங்க இந்த கேள்வி, சார் பெரிய திறமை இல்லாதவர்களுக்கெல்லாம் பெரிய எதிர்காலம் வந்தது, அது வந்து உங்களை பாதர் பண்ணலையா அப்படின்னு கேட்குறாங்க. நாகேஷ் சொல்றாரு, வீடு கட்டும்போது இந்த வீட்டுக்கு அந்த சாரம் கட்டுவாங்க சுத்தி, அந்த கொம்பு தான் எல்லா வேலையும் செய்யும் அந்த வீட்டுக்காக. ஆனா கிரகப்பிரவேசம் அன்னைக்கு அந்த வீட்டுக்கு எந்த வேலையும் செய்யாத வாழை மரத்தை கொண்டு வந்து அது என்ட்ரன்ஸ்ல கட்டிடுறாங்க.
ஆமா.
அந்த சவுக்கு மரம் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா எங்கேயோ பின்னாடி அது பார்வையிலே படாத இடத்துல போட்டுறாங்க. உனக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டனே, அந்த வாழை மரத்தை கொண்டு வந்து என்ட்ரன்ஸ்ல கட்டியிருக்கியே அவர் சொல்லுவாரு. ஆனா வாழை மரத்தோட லைஃப் அன்னைக்கு ஈவினிங்கோட முடிஞ்சு போயிடும், கட்டி தூக்கி போட்டுருவாங்க. பின்னாடி இருக்க சவுக்கு மரம் அடுத்த பில்டிங்க்கு போயிட்டு இருக்கோம், அடுத்த பில்டிங்க்கு வேலை செய்ய போயிட்டு இருக்கும்.
So powerful.
Nagesh அவர்களுடைய அந்த கேள்வி பதில்கள் புக் படிச்சிருந்த போது செம்ம இன்சைட்ஃபுல்லான விஷயங்களை நிறைய சொல்லியிருந்தாரு. அதுல ரொம்ப முக்கியமானது.